வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல முழுக்க முழுக்க ஒரே ஒரு வழக்கை பற்றி தான் பேச போகிறோம். இந்த கோவை மாணவி தற்கொலை வழக்கை நாம் சட்டப்பூர்வமாகவும் அணுக போகிறோம். ஏன்னா உங்களுக்கு சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு இருந்தால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் நீங்கள் இது போல் ப்ராப்ளம் எதனா ஃபேஸ் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது மாணவிகளை சொல்கிறேன். ஸோ இதன் அடிப்படையில் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தோட வழக்கறிஞராக இருக்க திருமதி LakshmiRaja இவங்க கிட்ட பலதரப்பட்ட பொதுவான கேள்விகளை முன்வைக்கிறேன். இதுக்கு அந்த வழக்கறிஞர் என்னென்ன பதிலாம் சொல்கிறாங்க நீங்கள் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி கேளுங்க. அவங்க சொல்கிற பதிலை நீங்கள் மனசில் நல்லா உள் வாங்கிக்கிட்டு இதுக்கப்புறம் செயல்பட ஆரம்பிங்க. அவங்க கிட்ட முத கேள்வி, கோவை மாணவியோட தற்கொலை வழக்கில் இப்போ வரைக்கும் நிறைய உண்மைகள் வெளியே வந்திருக்கு. ஆனால் வெளியே வராத உண்மைகள் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா? அதில் உங்களுக்கு தெரிஞ்ச உண்மைகள் என்ன லட்சுமி?
கோவை மாணவி தற்கொலை வழக்கில் வந்து இன்னும் நிறைய உண்மைகள் வெளிவராமல் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன், அந்த குழந்தை வந்து அக்யூஸ்ட் கிட்ட பேசும்போது, மிதுன் சக்கரவர்த்தி கிட்ட பேசும்போது, நீங்கள் இதே மாதிரி நிறைய மாணவிகள்கிட்ட நடந்திருக்கீங்க, பேர் சொல்லி இந்த இந்த பேர்கிட்ட இத்தனை பொண்ணுக்கிட்ட நீங்கள் இப்படியெல்லாம் பேசியிருக்கீங்கன்னு சொல்லும்போது அந்த அக்யூஸ்ட் என்ன சொல்கிறான், இது வந்து நமக்குள்ளே நடந்தது வந்து ஒரு ஆக்சிடெண்ட், நான் யார்கிட்டையும் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணது கிடையாது, நான் சும்மா ஜாலியாக பேசுவேன், நான் வந்து யார்கிட்டையும் இன்டென்ஷனாக தப்பாக அந்த மாதிரிலாம் பேசினது கிடையாது, நான் சும்மா ஜாலியாக பேசுவேன், கிண்டல் பண்ணுவேன் இப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் இவங்க இந்த கோவை மாணவி மட்டும் முதல்ல முதல் மாணவியாக இருக்க முடியாதுங்கிறது ஒரு சந்தேகம் எழுப்புது. ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி குழந்தைகள் வந்து இவனால் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டோ இல்லை ஃபிசிக்கல் வயலன்ஸோ அவங்களுக்கு அகேன்ஸ்டாக நடந்திருக்கா அப்படின்றத பார்க்கணும். செகண்ட், இவன் இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் ஃபோனில் பேசும்போது it shows அவன் பின்னாடி இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு தோணுது. அண்ட் ஒன் மோர் திங், இந்த குழந்தை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் மீரா ஜாக்சன் அந்த பள்ளியோட பிரின்சிபல் அவங்கள்ட்ட போய் ஒரு புகார் கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ பஸ்ஸில் போகும்போது ரெண்டு பேரும் உன் மேலே விழுந்துட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கோ, இதை வந்து பெருசாக்காத, இதை வந்து ஒரு இஷ்யூ ஆக்காத அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தை இன்னும் டிப்ரெஷனில் போயிடுது. என்னடா இது, நம்ம நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட தான் சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு டீச்சர் கிட்ட சொல்கிறோம், அவங்களும் இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களா? That is the main reason அந்த குழந்தை வந்து இவ்வளோ டிப்ரெஷனில் போய் அந்த ஒரு தற்கொலை பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்ததுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த குழந்தைகள் வந்து யார் யார், இவனால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் யார் யாருன்றது அங்கே கண்டுபிடிக்கணும். உண்மையிலேயே அவங்களோட மனநிலை என்ன அப்படின்ற அது தெரிஞ்சு அந்த குழந்தை அந்த டிப்ரெஷனில் வெளியே வந் வெளியே கொண்டு வரணும். அப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு இன்னும் நிறைய ஃப்யூச்சர் நடக்கிறத நம்ம தடுக்கலாம். அண்ட் செகண்ட், மேனேஜ்மெண்ட்டில் வந்து இன்னும் எத்தனை பேர் பிரின்சிபலுக்கு தெரிஞ்ச மாதிரி இன்னும் எத்தனை பேருக்கு அதை தெரிஞ்சு அதை வந்து அலட்சியப்படுத்தியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சு நம்ம மேனேஜ்மெண்ட் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணும்.
ரெண்டாவது கேள்வி உங்ககிட்ட, இந்த மாணவியோட தற்கொலை கடிதம் அப்படின்ற ஒன்று பயங்கரமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இதை சார்ந்த கேள்விதான் இது. அதில் அவங்க தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க, ரீதாவோட தாத்தா எலிசா சாரோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேரை பற்றியும் போலீசார் இதுக்கப்புறம் விசாரிக்க வாய்ப்புகள் இருக்கா? நீதிமன்றம் இந்த ரெண்டு பேர் சார்ந்த இந்த வழக்கை எப்படி அணுகுவாங்க?
ஆமாம், அந்த குழந்தை கடைசியாக வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறதாகவும் அது குழந்தையோட கையெழுத்து தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வெளியே வந்திருக்கு. சோஷியல் மீடியாவில் வந்து அந்த லெட்டர்லாம் கொஞ்சம் வைரலாக இருந்துச்சு, நானும் பார்த்தேன். அதில் வந்து ரிதாவின் தாத்தா, எலிசாவின் அப்பா மற்றும் இந்த சாரை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு அந்த குழந்தை எழுதியிருக்கிற மாதிரி ஒரு நோட், சூசைட் நோட் இருக்குது. அதில் வந்து உண்மையாக இருக்க பட்சத்தில் நம்ம இது யாருன்னு கண்டுபிடிக்கணும். இந்த ரிதாவின் தாத்தா ஆகட்டும், எலிசாவோட அப்பா, இவங்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இல்லை நெய்பர் சர்க்கிள் கண்டிப்பாக தெரிஞ்சவங்களாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க அந்த பேர் மென்ஷன் பண்ணி எழுதியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களோட ஃபேமிலி இன் அண்ட் அரவுண்ட் சர்க்கிளாக தான் இருக்கும். அது உண்மைங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு என்ன, மிதுன் சக்கரவர்த்திக்கு என்ன ஒரு தண்டனையோ அதையே தான் இவங்களுக்கும் இம்ப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா it also will come under abetment to suicide. And also அந்த குழந்தைக்கு வந்து உண்மையிலேயே வேறு என்ன மாதிரிலாம் இவங்க தொந்தரவு கொடுத்துருக்காங்க, does it need physical offence எதாவது நடந்திருக்கா, ஃபிசிக்கல் அப்யூஸ் எதாவது நடந்திருக்கா அந்த குழந்தையால, இல்லை எந்த வகையான ஒரு ஒரு ஹராஸ்மெண்ட் இவங்களால அந்த குழந்தைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதோட அடிப்படையில் வந்து அவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும்.
மூன்றாவது கேள்வி, ஒரு பள்ளியில பயின்றுகிட்டு இருக்க மாணவி பாலியல் தொந்தரவுக்கு ஏதாவது ஆட்படுறாங்க அப்படின்னா அவங்க உடனே என்ன செய்யணும்?
ஃபர்ஸ்ட் குழந்தைகள் வந்து அவங்க சுற்றி இருக்கிற டீச்சர்ஸ், பிரின்சிபல், மேனேஜ்மெண்ட் அவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இன்கேஸ் அவங்களுக்கு அவங்கள்ட்ட பேசுகிறதுல கம்ஃபர்ட் கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்கூலில் எஜு எல்லா ஸ்கூல்லேயும் இப்போ வந்து கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட எஜுகேஷன் பிரச்சனை மட்டும் இல்லாமல் அவங்களோட வேறு ஏதாவது பர்சனல் இஷ்யூஸ் இருக்கா, அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு தீர்வு காணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் எல்லா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லையும் செயல்படுது. ஸோ அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் அவங்க அணுகலாம். இன்கேஸ் அதுவும் அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, எனக்கு இந்த மேனேஜ்மெண்ட்டில் யார்கிட்டையும் பேச வேண்டாம், எனக்கு யாராவது முகம் தெரியாதவங்கள்ட்ட பேசணும் அப்படின்ற பட்சத்தில் அவங்க ஹெல்ப்லைன், சைல்ட் கேர் ஹெல்ப்லைன் இருக்குது. ஒன் ஜீரோ நைன் எயிட் இந்த நம்பருக்கு கால் பண்ணால் அந்த குழந்தைங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தீர்வு காணலாம்.
நாலாவது கேள்வி, ஒரு பள்ளி மாணவி பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அவங்க சட்டத்துக்கு முன்னாடி இந்த குறிப்பிட்ட கயவர்களை எப்படி கொண்டு வந்து நிறுத்தணும்? அவங்க ரகசியமா எப்படி புகார் தெரிவிக்கிறது?
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு தவறான முடிவுகள் எடுக்க காரணம் என்னன்னா, அவங்க வெளியே சொல்கிறதே இல்லை, சொல்கிறதுக்கு பயம். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மளை என்ன நினச்சிருவாங்களோ, நம்மளை நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, நம்ம மேலே தப்புன்னு சொல்லுவாங்களோ, நம்ம அப்பா அம்மா பேர் கெட்டுருமோ, இந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. இந்த கோயம்புத்தூர் கேஸில் கூட பார்த்தீங்கன்னா, குழந்தை ஃபர்ஸ்ட் அவங்களோட பிரின்சிபல் கிட்ட தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணியும் அவங்க வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல் அந்த குழந்தைய வந்து பயமுறுத்தியிருக்காங்க. நீ வந்து உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொன்னீன்னா உங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் ரொம்ப பெரிய அசிங்கம் இது, நீ வந்து பண்ணது தப்பு, அவர் கூட பைக்கில் போயிருக்கக்கூடாது, அவர் கூட ரொம்ப நீ ஃபோனில் அவ்வளோ தூரம் அவ்வளோ நேரம் அவ்வளோ நேரம் பேசியிருக்கக்கூடாது, க்ளோஸாக பேசியிருக்க, உன் மேலே தான் தப்பு இருக்குது. ஸோ இந்த காரணம்லாம் சொன்னதுனால தான் அந்த குழந்தை வந்து அந்த கில்ட்டி குற்ற உணர்வு அந்த குழந்தைக்கு வந்துச்சு. ஐயோ நம்ம மேலே தான் தப்பு போல இருக்குது, நான் தப்பு பண்ணிட்டேன்னா அவங்களோட ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லும் போது என் நான் என்ன நினச்சா என்ன அருவருப்பாக இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் யார் அவங்க மனசில் புகுந்து பதிய வச்சதுன்னா அந்த பிரின்சிபல். ஏன்னா அவங்க அந்த அந்த குழந்தை மேலே தான் தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க அதை பதிய வச்சுருக்காங்க. ஸோ இன்கேஸ் வந்து இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ் நடக்குதுன்னா தயவு செஞ்சு ஒன் ஜீரோ நைன் எயிட் அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட கம்ப்ளைண்ட் ரொம்ப ரகசியமாக எடுக்கப்படும். அதோட தக்க நடவடிக்கை வந்து உடனே எடுப்பாங்க. எல்லாமே இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ்.
ஐந்தாவது கேள்வி, இது ஒரு பொதுப்படையான கேள்வி தான். ஏன்னா நான் இது கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது இந்த மைனர் சிறுமிகளுக்கு ஏதாவது பாலியல் அத்துமீறல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அவங்க புகார் பதிவு பண்ணதுக்கு பிறகு போலீஸார் அவங்களோட யூனிஃபார்ம் கூட போடாமல் இந்த மஃப்டி சொல்லுவாங்களே அந்த ட்ரெஸ்ஸை தான் வீட்டுக்கு போவாங்களாம் விசாரிக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு அந்த குழந்தையோட ரகசியம் பாதுகாக்கப்படுமா? அவ்வளோ ஏன் அந்த குறிப்பிட்ட குழந்தைகிட்ட ஏதாவது வாக்குமூலம் பெறதா இருந்தா உள்ள மேஜிஸ்ட்ரேட் மட்டும் தான் இருப்பாராம், வேற யாருமே இருக்கக்கூடாதா? இந்த அளவு விதிகள் ஃபாலோ பண்ணப்படுமா? இதை சார்ந்த உண்மைத்தன்மையை தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கேள்விதான் இது. அதாவது பாலியல் தொந்தரவுக்கு ஏதாவது ஒரு குழந்தை ஆட்படுது அப்படின்னா அந்த குழந்தைகிட்ட போலீசார் மேற்கொள்ற விசாரணை எந்த அளவு ரகசியமா இருக்கும், நீதிமன்றத்தோட அணுகுமுறை எந்த அளவு ரகசியமா இருக்கும்?
இது வந்து இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ் அப்படின்ற ஒரு ப்ரொசீடிங்ஸை தான் நடக்கும். குழந்தையோட எந்த பெயரோ புகைப்படமோ எதுவுமே வெளியே வராது. அண்ட் அட்மாஸ்ஃபியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியான அட்மாஸ்ஃபியர் இருக்கும். குழந்தைக்கு வந்து இந்த கொஸ்டின் கேட்டு இந்த ஆன்சர் சொல்லு அப்படியெல்லாம் ஒன்றுமே இருக்காது. குழந்தையோட மூடுக்கு தகுந்த மாதிரி தான் குழந்தைகிட்டயே பேசுவாங்க. என் குழந்தை வந்து ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டு ஆன்சர் சொல்லலைன்னா அதை ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. குழந்தைய ஃபோர்ஸ் பண்ணி பதில் சொல்லி ஆகணும் அப்படின்லாம் சொல்லாமவே சொல்லவே மாட்டாங்க. சில பேர் வந்து அந்த பேரண்ட்ஸோ நிறைய பேர் நடந்துக்கிற என்ன நினைக்கிறாங்கன்னா, குழந்தை இதற்குள்ளெல்லாம் கொண்டு வந்தால் குழந்தையோட மனநிலை வந்து பாதிக்கப்படுமோ, இல்லை வந்து அவங்க குழந்தைய ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்களோ அப்படின்னு நிறைய ஒரு தப்பான கண்ணோட்டம் இருக்குது. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ் அப்படின்னா ஒரு ரூமில் அந்த குழந்தை, அந்த குழந்தையோட பெற்றோர்கள், அந்த விசாரிக்கிற நீதிபதியோ இல்லை இன்ஸ்பெக்டரோ அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. வேறு யாரும் அதை தவிர்த்து, இந்த கேஸை தவிர்த்து வேறு யாருமே அது உள்ளேயே அலோவ் பண்ண மாட்டாங்க.
அப்படின்ற பட்சத்தில் குழந்தைக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான அட்மாஸ்ஃபியர் இருக்கும். அந்த குழந்தைக்கு வந்து ஒரு புது புது இடத்துக்கு போகிறோம், இல்லை வந்து வேறு ஏதாவது அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுற மாதிரி எந்த சுச்சுவேஷன் இல்லை அட்மாஸ்ஃபியரும் இருக்காது. குழந்தையோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ஒரு ஜோவியலாக மூவ் பண்ணுற மாதிரி தான் கொஸ்டின்ஸ், விளையாட்டுத்தனமாக அந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்களே தவிர்த்து எதுவுமே ஹார்ஷாக ஃபோர்ஸ்ஃபுல்லாகவோ எதுவுமே இருக்காது. குழந்தையோட பெயரோ புகைப்படமோ இல்லை அவங்கக்கிட்ட என்ன ஒரு கொஸ்டின் கேட்குறாங்களோ என்ன ஒரு ப்ரொசீடிங்ஸுமே வெளியில் எதுவுமே தெரியாது. ஸோ என்ன பிரச்சனையோ ப்ளீஸ் வெளியே வாங்க, உங்களுக்கான பிரச்சனையை வெளிகள் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன் நம்ம கொடுக்க வேண்டாம். நமக்கு இந்த மாதிரி இது மாதிரி நடந்தால் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லி கொடுத்து வளர்ப்போம். நம்ம இது நடந்தால் இது தப்பு இல்லை, நம்ம கிட்ட தான் யாரோ தப்பாக நடந்துக்கிறாங்க, இதை நம்ம வெளியில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தைரியத்தை நம்ம எல்லாரும் கொடுப்போம்.
ஆறாவது கேள்வி, நம்ம மக்களில் பல பேர் என்ன தெரியுமா ஒரு விஷயம் பொதுவாக நினச்சிட்டு இருக்காங்க, அதாவது ஸ்கூலில் ஒரு மாணவி கிட்ட ஒரு ஆசிரியர் அத்துமீறினா மட்டும்தான், பாலியல் ரீதியாக அத்துமீறினா மட்டும்தான் போக்சோ சட்டம் பாயும் அப்படின்னா இந்த போக்சோ சட்டம் அதுக்கு மட்டும் தான் இருக்கான்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாதுங்க. போக்சோன்றது மைனர்களுக்காகவே முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம் தான். அது ஒரு கடுமையான தண்டனையில கொண்டிருக்க ஒரு சட்டம். ஸோ இந்த பேஸ்ல சொல்லுங்க லட்சுமி, இந்த போக்சோ அப்படின்ற சட்டம் எப்போ பாயும், யார் மேலே பாயும், அவர் என்ன குற்றம் செஞ்சிருந்தா பாயும், இதை பற்றி தெளிவாக சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்கன்னா, இந்த POCSO, protection of children from sexual offence, இது வந்து ஸ்கூலில் நடந்தால் மட்டும்தான் குழந்தைங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும், இல்லை வந்து காலேஜஸில் நடந்தால் தான் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. கிடையாது. எந்த இடத்துலையும், அது ஃபேமிலி ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நெய்பர், எந்த பிளேஸ் எந்த ஒரு இடத்துலையுமே குழந்தை, அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு எந்த ஒரு sexual abuse, sexual offence in வேர்பலாகவும் இருக்கலாம், சரிங்களா? செக்ஷுவல் அப்யூஸ் வந்து ஃபிசிக்கலாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு குழந்தைய தப்பாக பார்வை, தப்பாக தொடுறது, இந்த குட் டச் பேட் டச் இதெல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே கூட போக்சோவில் வருது. இது வந்து பர்டிகுலர் ஸ்கூல் காலேஜஸில் நடந்தால் மட்டும்தான் போக்சோ அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு ஒரு தவறான பதிவு இருக்குது. அது கிடையாது. எந்த ஒரு எந்த இடத்துல இருந்தாலும் சரி, குழந்தையோட பேரண்ட்ஸ், சில இதில் வந்து ஸ்டெப் ஃபாதர், ஸ்டெப் மதர், இந்த மாதிரி நிறைய கேசஸ் வந்து குழந்தைங்களுக்கு அவங்களே செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் it is applicable from family, school institutions and whatever the place. Place is not taken into consideration.
ஏழாவது ரொம்ப பிரதானமான கேள்வி, இந்த போக்சோ பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு நைன்டீன் அப்படின்ற ஒரு செக்ஷன் இருக்குங்க. இந்த செக்ஷனை பற்றி மக்கள் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன் மூலமாக இல்லை, வழக்கறிஞர் லட்சுமி இருக்காங்களா, அவங்க மூலமாக நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். லட்சுமி, இந்த சட்டப்பிரிவை பற்றி மக்களுக்கு தெளிவாக எடுத்து கூற முடியுமா?
So as per section nineteen, non-reporting of the abuse is an offense. People has to know this. இது நான் சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் போஸ்ட் பண்ணுறேன். இது நான் நிறைய இடத்துல என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கேன். யாரெல்லாம் மீட் பண்ணுறனோ, இல்லை மீட்டிங்ஸ் போகிறேனோ, இல்லை ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு போகிறேனோ, அப்போ I have been saying to To kids or whoever I cross that section nineteen of POCSO says particularly that non-reporting of an abuse is an offense.
எட்டாவது கேள்வி, ஆக்சுவலாக அந்த கோவை மாணவி தற்கொலை வழக்கில் ரொம்ப பெரிய கீ ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில வாட்ஸ்அப் சேட்ஸாக இருக்கட்டும் அண்ட் ஒரு சில ஆடியோ பதிவுகளாக இருக்கட்டும், இதெல்லாம் தான். இதெல்லாம் எந்த அளவு உண்மைத்தன்மை வாய்ந்தது அப்படின்றத பற்றின ரிசர்ச்சும் இப்போ வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்குது. இதை சார்ந்த ஒரு கேள்வி தான் இது. நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு சார்ந்து வாட்ஸ்அப் சேட்ஸ் அண்ட் அது கூடவே ஏதாவது தொலைபேசி உரையாடல் இருக்குல்ல, ஆடியோ பதிவு, இது எல்லாம் சமர்ப்பிச்சா நீதிமன்றம் அந்த வழக்கில் அது எல்லாத்தையும் ஆதாரமாக ஏற்றுக்குமா? இது போக்சோல எப்படி இருக்கு, மற்ற வழக்குகள் எப்படி வேறுபட்டிருக்கு?
Section sixty-three of Evidence Act eighteen seventy-two implies இந்த மாதிரி WhatsApp chat can be considered as secondary evidence. Primary evidence admis admissible பண்ணாமல் அதை செகண்டரி எவிடன்ஸாக கன்சிடர் பண்ணுவாங்க. As per Information Technology Act two thousand, இந்த மாதிரி ஒரு recordings, that is electronic records are admissible and taken as an evidence. இப்போது அந்த ரெக்கார்டிங்ஸோ வாட்ஸ்அப் ரெக்கார்டிங்ஸ் இல்லை பேசின ரெக்கார்டிங்ஸ், அதுக்கப்புறம் அந்த calls, photographs, whatever it is in electronic form இல்லை ஃபோனில் இருக்கிறதோ அது எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு எவிடன்ஸாக வந்து நீதிமன்றம் எடுத்துக்கும்.
ஒன்பதாவது கேள்வி, இது மீரா ஜாக்சன் அடிப்படையாக வச்சிருக்க கேள்விதான். அதாவது போக்சோ ஆக்ட் அப்படின்றது ஒரு குற்றம் செய்கிறாங்களே அவங்களுக்கு உடந்தையாக இருக்கிறவங்க மேலேயும் பாயும் அப்படின்றதுக்கு மீரா ஜாக்சன் ஆகச்சிறந்த உதாரணமாக இருக்காங்க. இன்னும் எங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் இதை சார்ந்து என்னென்ன இருக்கு? அதாவது போக்சோ ஆக்டை பேஸ் பண்ணி எந்தெந்த குற்றத்தில் எந்தெந்த வகையில் ஒருத்தர் உடந்தையாக இருந்தாங்கன்னா அவங்க மேலே இந்த சட்டம் பாயும்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி செக்ஷன் நைன்டீன் ஆஃப் பாக்ஸோ இவங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். Non reporting of an abuse is an offence. ஏன்னா இவங்களுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அந்த குழந்தை அவங்களுக்கு நடந்த ஒரு செக்ஷுவல் அப்யூஸ், அவங்க டீச்சர் அவங்களுக்கு வந்து ஒரு உடல் ரீதியாக அவங்களுக்கு வந்து கொடுத்த துன்புறுத்தலை வந்து இவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கான எந்த நடவடிக்கையும் இந்த அம்மா எடுக்கலை. ஸோ இதில் வந்து அவங்களுக்கு தண்டனை கிடைக்கலாம். அதை தவிர்த்து அபெட்மெண்ட் ஃபார் சூசைட், ஏன்னா இவங்களும் வந்து one of the person who has instigated her for suicide. ஏன்னா இவங்க அப்போவே அந்த ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா, அந்த நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா அந்த குழந்தை இந்த மாதிரி ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாயிருக்காது. அந்த குழந்தை வந்து இப்படி யோசிச்சிருக்காது, நமக்கு வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோமோ. ஏன்னா அந்த குழந்தைய த்ரெட்டனும் பண்ணியிருக்காங்க, நீ இதை வெளியில சொன்னா உன்னை வந்து உனக்கு வந்து ரொம்ப அவமானம், உன் குடும்பத்துக்கு வந்து ரொம்ப அசிங்கம், நீ வந்து அவருக்கு அவருக்கு மேலே வந்து இவ்வளோ கன்சர்ன் காட்டியிருக்க கூடாது, அவர் கூட பைக்கில் போயிருக்கக்கூடாது, நீ பஸ்ஸில் போனால் ரெண்டு பேரும் உன் மேலே விழுந்துட்டாங்கன்னு நினச்சிக்கோ, இந்த மாதிரியாக நிறைய ஒரு டாக்ஸ் கொடுத்து அந்த குழந்தைய டிப்ரெஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டு அந்த குழந்தைய வந்து தற்கொலைக்கு தூண்டுற அளவுக்கு அவங்க வந்து ஒரு பேசியிருக்காங்க, ஒரு ஒரு பேச்சோ அவங்களோட பிஹேவியரோ இருந்திருக்கு. So she will also be penalised under three nought six of I P C, which is abetment for suicide, and also it may extend up to ten years of imprisonment and fine.
பத்தாவதும் இறுதியுமான கேள்வி, அதுவும் இந்த வழக்கோட அல்டிமேட்டே இதுன்னு சொல்லலாம். அதாவது இப்போ குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்களா ஜுடிஷியல் கஸ்டடியில், ஒரு பக்கம் மிதுன் சக்கரவர்த்தி அந்த ஆசிரியர், இன்னொரு பக்கம் சின்மய வித்யாலய பள்ளியோட முன்னாள் முதல்வர் மீரா ஜாக்சன் அவர்கள். இவங்க ரெண்டு பேர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
முன்னால் சொன்ன மாதிரி principal of Chinmaya Vidyalaya Missus Meera அவங்க வந்து POCSO as well as I P C of abetment to suicide ரெண்டுத்துலேயுமே அவங்க தண்டிக்கப்படுவாங்க. அண்ட் ஆல்சோ மிதுன் சக்கரவர்த்தி பாக்ஸோலையும் வருவார். POCSO he will be penalised under sexual harassment against this child and also abetment to suicide of three nought six of I P C அதுலேயும் இவர் தண்டிக்கப்படுவார். ஸோ ரெண்டுத்துலேயும் சேர்த்து அவருக்கு தண்டனை வழங்கப்படலாம்.
வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.